இந்தியா தாக்கினால் கடும் பதிலடி தருவோம் பயத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப உளறும் பாகிஸ்தான். பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவளித்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் இந்தியா பாகிஸ்தான் மீது பதிலடி தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சரான இஷாக் தார் தங்களுக்கு தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்பில்லை என மீண்டும் மறுத்தார். மேலும் இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதற்கு கடுமையான பதிலடி தரவும் ரெடியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த வாரம் காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் அப்பாவி பொதுமக்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இந்த சம்பவத்தில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். காஷ்மீரில் சமீப காலங்களில் நடந்த மிக மோசமான தாக்குதல் இதுவாகும். காஷ்மீரில் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மேலும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நடந்த உயர்மட்ட கூட்டத்திலும் கூட பஹல்காம் தாக்குதலுக்கு எப்படி எங்கே பதிலடி தரலாம் என்ற முடிவை எடுக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தை பிரதமர் மோடி அளித்தார். இதனால் இந்தியா ஏதோ பெரிதாக திட்டமிட்டு வருவதாகவே கூறப்படுகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சரான இஷாக் தார் மீண்டும் தேவையே இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை கூறியுள்ளார். பாகிஸ்தான் எப்போதும் மோதலை தொடங்காது என்றாலும் இந்தியாவால் மோதலை தொடங்கினால் மிகவும் கடுமையான பதிலடி கொடுக்கும் என அவர் கூறியுள்ளார். இந்தியா தாக்குதல் நடத்துமோ என்ற அச்சத்தில் உள்ள பாகிஸ்தானின் டாப் தலைவர்கள் ஒரே நாளில் மூன்றாவது முறையாக செய்தியாளர்களை சந்தித்துள்ளனர். இஸ்லாமாபாத்தில் I S P R இயக்குனர் general lieutenant general Ahmed Sharif Chaudhry மற்றும் வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஷஃபாகத் அலி கானுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த இஷாக் டார் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்தியா எப்போது எப்படி பதிலடி கொடுக்குமோ என்ற அச்சத்தில் உள்ள பாகிஸ்தான் தலைவர்கள் பயத்தில் தினசரி ஏதாவது ஒன்றை கூறி வருகிறார்கள். அப்படித்தான் இஷாக் தார் இந்த கருத்துக்களை கூறியிருக்கிறார். இந்தியா தனது சொந்த லாபத்திற்காக செய்து வரும் ஆத்திரமூட்டும் செயல்களால் தெற்காசியா பகுதி முழுவதும் ஆபத்தில் இருப்பதாக இஷாக் தார் கூறியிருக்கிறார். அவர் மேலும் பேசுகையில் இந்த விவகாரத்தில் சர்வதேச தலைவர்கள் அனைவரும் பொறுமை தேவை என கூறி வருகிறார்கள். நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். பாகிஸ்தான் எப்போதும் முதலில் தாக்குதலை நடத்தாது. அதே நேரம் இந்தியாவிலிருந்து வரும் எந்த ஒரு ஆத்திரமூட்டலும் வலுவான பதில் அளிக்கப்படும். பாகிஸ்தான் ராணுவம் இப்போது ஹை அலர்ட் மோடில் இருக்கிறது என அவர் கூறினார். பஹல்காம் தாக்குதலை கண்டித்த இஷாக் தார் இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்க முடியாது என்றும் இந்த தாக்குதலுக்கு தங்களுக்கும் தொடர்பில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் அவர் பேசுகையில் அப்பாவி மக்களை கொலை செய்துள்ளனர். எந்த ஒரு காரணம் அல்லது நோக்கமும் இந்த செயலை நியாயப்படுத்தாது என்றும் கூறிய அவர் மனித உயிரின் புனிதத்தன்மை குறித்த சில மேற்கோள்களை காட்டினார். காஷ்மீர் பிராந்திய சிக்கல் தீர்க்கப்படாததே இந்த பிரச்னைக்கு மூல காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். காஷ்மீர் விவகாரம் ஐ. நா. பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை இந்தியா மீறுவது, அங்கு நடக்கும் மனித உரிமை மீறல்களே இந்த மோதலுக்கு பிரதான காரணம் என்றும் இஷாக் தார் தெரிவித்தார்.